துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அமிர்தா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம் இன்னும் இல்லைங்க, இனிமேதான் நான் போய் சாப்பிட்றேன். இதோ நான் அப்படி கிளம்புனாலே இவன் அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் இவனை தூங்க வச்சுட்டு போகலாமேன்னு உட்காந்துட்டு இருக்கேங்க.
என்னம்மா டைம் என்ன ஆகுது? நீ போ, நீ போய் சாப்பிடு போ. குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ போம்மா.
ம் பார்த்தீங்களாங்க, நீங்கள் என்ன போன்னு சொன்னதுமே சீனுங்க ஆரம்பிச்சிட்டேன் பாருங்க.
ம் ஆமா ஆமா. என்னம்மா என்ன அம்மா விட்டு இருக்க மாட்டீங்களோ? அம்மா பாவம் இல்ல, அம்மா போய் சாப்பிட வேணாவா?
ஏதோ பேசுறாங்க, ஆனா என்ன பேசுறாருன்னா புரியல இல்லையா?
ம் ஆமா ஆமா. அவருக்கு நம்ம இப்ப என்ன பேசுறோமோ அதுக்கு கூட கூட எதனா குரல் கொடுக்கணும், அதை மட்டும் கொடுப்போம். அக்கா அக்கா உள்ள வரலாமா?
ம் வாடா. என்னடா வெளியில என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? வா உள்ள வா.
அடடே, என்ன என் மச்சான் கூட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கோ?
ம் ஆமா ஆமாண்டா, நாங்க பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் இருக்கட்டும், என்ன புதுசா ரூம்குள்ள வரும்போது வரலாமான்னு கேட்டுட்டு வரேன், என்னடா?
அது ஒன்றும் இல்லக்கா, மாமா வேற வீட்டில் இருக்காரு. உங்களுக்குள்ள எதனா ரொமான்ஸ் ஓடிட்டு இருக்கோம். அந்த டைம்ல நான் வந்தா நல்லா இருக்குமா? அதான் கேட்டுட்டே உள்ள வரலாமேன்னு வந்தேன்க்கா.
ம் ஆமா ஆமா, எனி டைம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நாங்க என்ன கார்த்திக் அனன்யாவா என்ன?
அக்கா இல்ல, எதுக்கு இப்படி?
டேய் நான் உண்மையை தான்டா சொன்னேன். நீ வேணா என் வெளியில யார்கிட்ட வேணாலும் கேட்டுப்பாரு, அவங்களும் நான் சொன்னதுதான் கரெக்டுன்னுவாங்க.
ஆமா மாப்பிள்ள, நானும் அதான் சொல்றேன், உண்மைதான். நாங்க என்ன எனி டைம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு கார்த்திகும் அனன்யாவா என்ன? ஐயோ மாமா, நீயுமையா?
டேய் கார்த்திக், என் பையனுக்கு கூட தெரிஞ்சிருக்கடா, அவனும் சொல்லிட்டான் பாரு, அதான் உண்மைன்னு.
அது சரி, இப்ப குடும்பமா சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்க அதானே? சரி, உங்க வேலை முடிஞ்சுதா?
ஏதோ கொஞ்சமா, இன்னும் நிறைய இருக்குடா, வச்சு செய்வோம்.
நீங்க செய்யும் போது செய்யுங்க, இப்ப கொஞ்சம் நகருங்க. அடடி என் குட்டி மச்சான் என்ன பண்றீங்க? இந்த மாமாவை நீங்களும் சேர்ந்து கலாய்க்கிறீங்களோ?
ம் ஆமாண்டா, இந்த மச்சானை பார்க்கறதுக்கு மாமா எப்போ வரா இருப்பாரு? டெய்லியும் வந்து பார்த்தா தானேடா, இந்த வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் இவனை பார்க்கறதுக்கு உனக்கு நேரமே இல்லை. அது சரி, உனக்கு எப்படி இப்போ இவனை பார்க்க நேரம் இருக்கும்? உன் பொண்டாட்டி பின்னாடி சுத்துறதுக்கே உனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும், அப்படிதானே?
அக்கா என்ன என் மச்சானுக்கும் எனக்கும் சண்டை போட்டு விடுறீங்க அதானே?
ம் ஆமாண்டா, அப்படியே சண்டை முட்டி விட்டுட்டாலும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் உருளுவீங்க. அவன் ஏற்கனவே உருண்டுட்டு தான்டா இருக்கிறான், நீ வேற ஏன்டா?
என்னக்கா என் மச்சானை பாத்துக்கிறதுக்கு இவ்வளோ சலிச்சுக்கிறேன்? சரி சரி, உன்னால பாத்துக்க முடியலனா பரவாயில்ல, என்கிட்ட கொடுத்துரு. நானும் என் பொண்டாட்டியும் என் மச்சானை அழகா வச்சு வளர்த்துக்கிறோம்க்கா.
எப்பா சாமி, உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையை அதை செய்யுங்கப்பா. என்னால் இவனை வச்சுட்டு சமாளிக்க முடியலடா. டேய் தூக்கிட்டு போய் உங்க கூடவே வச்சுக்கோங்கடா. முடிஞ்சா நீங்களே கூட வளர்த்துக்கங்கடா, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஐயோ டே மச்சான், அவ சொல்றான்னு அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாது. என் புள்ள இல்லாம என்னால இருக்க முடியாது. நீ வேணா உங்க அக்காவை கூட்டிட்டு போய் வச்சு வளர்த்துக்க.
கௌதம் உங்களை இருங்க, அவன் வெளியில போட்டோம், அப்புறம் இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
போச்சா, தெரியாதனமா உண்மையை வேற சொல்லிட்டேன்டா. இனிமே எனக்கு சங்கு தான். போதும் போதும்ப்பா, எப்பா உங்க சண்டையை நிறுத்துங்க. நான் இங்க எதுக்கு வந்தேங்கிறத என்னையே மறக்கடிச்சிட்டீங்க நீங்க.
ஆமாண்டா கார்த்திக், நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா என்ன என்ன விஷயம் திடீர்னு ரூம் வரைக்கும் வந்திருக்க?
என்னக்கா மறந்துட்டீங்களா? இன்னைக்கு புடவை எடுக்க போகணும்ல, கல்யாணத்துக்கு புடவை, அப்புறம் நமக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல, மறந்துட்டீங்களா என்ன?
ஏய் ஆமாண்டா, மறந்தே போயிட்டேன்டா நான். எங்க இவன் பண்ற அல்சாட்டியத்துல எல்லாத்தையும் மறந்துட்டேன். சரி சரிடா, நான் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுறேன். ஆமா சித்தி சித்தப்பா அத்தை எல்லாரும் கிளம்பிட்டாங்களா என்ன?
ம் கிளம்பிட்டே இருக்காங்கக்கா. சரி, நீங்க எப்படியும் மறந்துருப்பீங்கன்னு தெரியும், அதான் ஞாபகப்படுத்திட்டு போலாமேன்னு வந்தேன்க்கா.
ஆமாண்டா சுத்தமா மறந்துட்டேன்டா. சரி கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம். கௌதம் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புங்க.
ம் சரிம்மா, சீக்கிரம் கிளம்பிடலாம். ஆமாண்டா கார்த்திக், கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு ஐஷு வராளே, அவளை பிக்கப் பண்ண கார் அனுப்பிச்சா இல்லையா? <laughs> அதெல்லாம் எப்பயும் அனுப்பிட்டேன் மாமா. அவ இந்நேரம் ஆன் the வேல இருப்பா மாமா.
டேய் ஐஷுவாடா வரா போச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா. உன்னையும் அண்ணனையும் பிரிச்சு விட்டாலும் அவன் பிரிச்சு விட்டுருவாடா, கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருடா.
ம் ஆமா மச்சான், இப்பதான் ஆயிரத்தெட்டு பிரச்சனைக்கு அப்புறம் கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு. பாத்துக்க, பார்த்து கொஞ்சம் சூதானமா இருடா. <laughs> அது என்னமோ உண்மைதான்க்கா. அவ சொல்லிட்டே தான் வரா. வந்து எப்படியாவது உன் கல்யாணத்தை நிறுத்துறேனா இல்லையான்னு பாத்துக்கிட்டே இருடான்னு சொல்லிட்டு தான்க்கா வரா அவ.
அவ அப்படி சொல்லலனா தான்டா ஆச்சரியமே. அவ சொல்லுவாளே தவிர அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டா. ரொம்ப நல்ல பொண்ணு.
ம் ஆமாக்கா, அவளை பத்தி தெரியாதா என்ன? பேச்சு மட்டும்தான் அப்படி அவளுக்கு. ஆனா அவ குழந்த மாதிரி. சரிக்கா, நான் கிளம்புறேன். நீங்களும் கிளம்பி ரெடியா இருங்க. ஐஷுவும் வந்துருவான்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் ஒன்னாவே கிளம்பிடலாம், சரியா?
ம் சரிடா. ஆமா சாந்தி அக்காலாம் எப்படி வராங்க? அவங்களெல்லாம் கூப்பிட்டீங்களா?
அது சரிக்கா, என் மாமியாரையும் என் ஃபேமிலியும் கூப்பிடாமலையா? அது எப்படி? அவங்களுக்கு எப்பயோ கார் அனுப்பிட்டேன். இந்நேரம் என் மாமியார் எல்லாரும் கிளம்பிட்டு இருப்பாங்க. நீங்க தான் லேட்டு.
ம் அதானே பார்த்தேன். அது சரி, மாமியார் குடும்பத்துக்கு கார் அனுப்பிட்டேன். உன் பொண்டாட்டிக்கு தனியாக வண்டி அனுப்பியிருப்பியே, அதை அனுப்பல இன்னும்?
என் அக்கானா அக்கா தான். தம்பியை எவ்வளோ அழகா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. தனியா என் பொண்டாட்டிய நான் போய் கூட்டிட்டு வருவேன்க்கா.
அதானே பார்த்தேன். எப்படி எங்க இருந்து கூட்டிட்டு வர மாதிரி ஐடியா?
அவ காலேஜில் பெர்மிஷன் வாங்க சொல்லியிருக்கேன்க்கா. இந்நேரம் பெர்மிஷன் வாங்கிட்டு வெயிட் பண்ணுவா. இந்தோ இப்போ போய் நான் கூட்டிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஷாப்புக்கு வந்துடுவேன். நீங்கள் எல்லாரும் ஷாப்புக்கு வந்துருங்க, ஓகேங்களா? மாப்பிள்ள எந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறியோ இல்லையா, உன் விஷயத்தில் பக்காவாக இருக்கிறடா. நீ நடத்து மாப்பிள்ள, நீ நடத்து. ஐயோ மாமா கண்ணு வைக்காதயா. நானே ஏதோ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயோடா, இது கொஞ்சம் கொஞ்சமாடா? டேய், எல்லாமே மொத்த மொத்தமா பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம்னு வாய் கூசாம போய் சொல்றடா நீ.
சே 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 சே, சே இந்த ரூமுக்கு வந்ததே தப்பா போச்சு. என் மச்சானை பார்க்கலான்னு வந்துட்டேன் தெரியாதனமா. நாளையிலேருந்து என் மச்சானை என் ரூம்லேயே வச்சுக்கிறேன். நான் போறேன்க்கா.
ம் ஆமாண்டா, உண்மை சொன்னா அப்படிதான்டா இருக்கும். ஏன் சொல்ல மாட்டே? சரி சரி, அனன்யாவை நீ கூட்டிட்டு வந்துருவ, நிம்மி யார் கூப்பிட்டு வருவா?
என் பொண்டாட்டிக்கு எப்படி நான் போறேனோ அது மாதிரி என் மச்சினிச்சிக்கும் ஆள் இருக்குல்லக்கா. கரெக்டா என் சகல அங்கே வந்துருவாருக்கா.
அது சரிடா, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவனே இல்லடா. நீ ஒரு மாதிரினா அவன் இன்னொரு மாதிரி. டேய் எப்படிடா உங்க ரெண்டு பேரும் எப்படிடா இந்த கடவுள் படைச்சாருன்னு தெரியலடா.
அதெல்லாம் அப்படிதான்க்கா. எங்களெல்லாம் பார்த்து கண்ணு வைக்காதீங்கக்கா. ஐயோ மாமா, உன் பொண்டாட்டிக்கு சொல்லி குடியா. மச்சான், என் குட்டி மச்சான், உங்க அம்மாக்கு நிறைய சொல்லி கொடுக்கணும். நீ சொல்லி கொடுத்து வாழ மச்சான்.
பாருடா அவனு, யார் எது சொன்னாலும் கூட கூட எதனா ஒரு வார்த்தை சொல்லிடுறான்டா. வாய் மட்டும்தான் இன்னும் வரல. வாய் வந்துருச்சுன்னா அவனே எழுந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவான்டா.
பின்ன ஏன் மச்சான் ஆச்சு, அது எப்படி பேசாம இருப்பான்? அப்படிதான் பேசுவோம். மச்சான் நீ என்ன நினைக்கிறே பேசு மச்சான், இந்த மாமா இருக்கிறேன் சரியா?
ம் அது சரிடா, அவன்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா டைம் போறது தெரியாது. சரி நீ போய் கிளம்பு, நாங்களும் கிளம்பிடுறோம். ஓகேவா?
ம் ஓகேக்கா, சரிக்கா, நானும் கிளம்புறேன், வந்துருங்க. மச்சான் நீ கிளம்பு, உன் அக்காவையும் உன் மச்சானையும் கிளப்பி கூட்டிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு. நீ சீக்கிரம் போடா, அங்க உன் பொண்டாட்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஐயோ மாம்ஸ் கரெக்டா ஞாபகப்படுத்தினையா. இதோ இப்போ நான் கிளம்பிடுறேன். அக்கா ஐஷு வந்தோன்னே ஐஷுவும் சேர்த்து கூட்டிட்டு வந்துருங்க. நான் கிளம்புறேன்.
ம் சரிடா, அவ வந்ததும் உன்னதான் பார்க்கணும்னு நினைப்பா. நீ வேற இல்லைன்னா கொஞ்சம் காண்டாவாடா. சரி நீ சமாளிச்சுப்ப, அதெல்லாம் நீ பார்த்துக்க. சரி ஓகேடா, கிளம்பு கிளம்பு.
அடடே, நமக்கு முன்னாடி சகல வந்துட்டாரு. என்ன சகல எப்பயோ வந்துட்டீங்க போல இருக்கே. வேற என்ன பண்றதுல கார்த்திக், ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனாலும் அவ்வளவுதான், என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவாடா. அதனாலதான் முன்னாடியே வந்துருமேன்னு வந்துட்டேன். அட என்ன சகல, என் மச்சனிச்சு இப்படியெல்லாம் குறை சொல்ற? அவ ஒரு நாள் கூட உன்கிட்ட சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை, அதுக்குள்ள இப்படி போய் சொல்ற? ம் ஏன்டா சொல்ல மாட்டேன், உன் மச்சனிச்சிய நீ தான் ரொம்ப மெச்சிக்கணும். அடக்காடவுளி, அவ ரூம்குள்ள போடுற சண்டை உனக்கு வெளியில எப்படிலாம் தெரியும்?
என்ன சகல இப்படி சொல்லிட்ட? அப்ப நிம்மி உன்கிட்ட ஃபைட்லாம் பண்ணிருக்காளா? ம், சண்டைலாம் நிறையவே வரும். ஆனா அது எப்படி சமாளிக்கணும்னு தான் நம்ம தான் கைவசம் நிறைய வச்சிருக்கோம்ல, அதுல எதையாவது ஒன்று ரெண்டு எடுத்து விட்டவனே அப்படியே அடங்கிடுவான். சரியா சகல, சீக்கிரட் எல்லாம் வெளியில சொல்லாத, நமக்குள்ளேயே வச்சுப்போம் சரியா? வேற என்ன பண்ண, இப்படி சில பல சீக்கிரட்டை வச்சுட்டு தான் வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். நம்மள மாதிரி ஆம்பளைங்களுக்கு இதுதான். ம், அது என்னமோ கரெக்டு தான் சகல. சரி நம்ம வந்துட்டோம். அரவிந்த் ஸ்ட்ரைட்டா ஷாப்க்கு வந்துருவானா? ம், நீயும் நானும் தான் லேட்டு. என்னாலும் அரவிந்த் ரித்துவை எப்பயோ கூட்டிட்டு கடைக்கு போயிட்டு இருப்பான்டா. ஐயோ, ஏன் சகல, ஒருவேளை நம்ம ரெண்டு பேருக்கும் முன்னாடி ரொம்ப முந்திப்பானோ? அதுக்கு டவுட்டே வேணாம், கண்டிப்பா முந்திப்பான். ஏன்னா அவன் என் தம்பியாச்சே, எனக்கு தெரியாது அவன் எப்படின்னு. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் சொல்ல போறதே அவனா தான் இருப்பான். அப்ப என் மச்சான் தான் கில்லாடின்னு சொல்லு. கண்டிப்பாடா, அதுல டவுட்டே வேணாம்டா. ம், அது சரி சகல. சரி என்ன ஆச்சு, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ லேட் ஆகுது? பெர்மிஷன் கேட்கறதுக்கு தயங்கிட்டு நிக்கிறாங்களோ? ம், தெரியலையே. சரி நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டா டிபார்ட்மெண்ட் பக்கமே போயிடுவோம்.
ஐயோ ஏண்டி அக்கா, ரெண்டு பேரும் எப்பயோ வந்துட்டு இருக்காங்க போல இருக்கே. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். சரி விடு, அதை பத்திலாம் நம்ம கவலைப்பட வேணாம். நம்மளை எப்படியும் ரெண்டு பேரும் திட்ட மாட்டாங்க, அதான் தெரிஞ்ச விஷயம்ல. வா பாத்துக்கலாம்.
ம், அங்க பாருடா வந்துட்டாங்க. வந்தது லேட்டு. இதுல ரெண்டு பேரும் ஏதோ சீக்கிரம் பேசிட்டு இருக்காங்க பாரு. ம், ஆமா ஆமா, ஏதோ ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்காங்களே, என்னவா இருக்கும்?
சரி சரிடி, அங்க பாரு, உன் ஆளும் என் ஆளும் ரெண்டும் வெச்சக்கண்ணு வாங்காம நம்மளை முறைச்சு பார்த்துட்டு இருக்குங்க. திட்ட மாட்டாங்க தான், இருந்தாலும் திட்டுறதுக்குள்ள போயிடுவோம் வாடி. மாமா ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களா என்ன? சாரி மாமா, பர்மிஷன் கேட்கணும்ல, அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பர்மிஷன் கேட்டு வர லேட் ஆயிடுச்சு மாமா. சாரி மாமா.
ஐயோ பொண்டாட்டி, சாரி எல்லாம் வேணாண்டி. மாமா உனக்காக எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ண வேண்டி தொங்கும்.
ம் போங்க மாமா.
அடி ஏண்டி ஏண்டி இவ்வளோ நேரம்?
ஐயோ மேம், பர்மிஷன்லாம் கேட்க வேணாவா? பர்மிஷன் கேட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். என்ன இப்போ என்னை திட்ட போறியா?
ம், ஆமாண்டி, அப்படியே நான் திட்டிட்டாலும் நீ அதை கேட்டுட்டாலும் ஏண்டி நடக்கிறத பேசு. நீ தானடி என்ன மிரட்டிட்டு இருக்க, நான் எங்கடி உன்னை மிரட்டுறது?
ம் அது என்னை திட்டலாம் கூடாது சரியா? சரி போலாமா?
ம், மாமா திட்டலாம் மாட்டேன். நீ லேட்டா வந்ததுக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நைட்டு ம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவா தரணும். தந்தினா மாமா திட்டவும் மட்டும் உங்களை கோவமும் பட மாட்டேன்டி. ஓகேவா? டீல் ஓகேவா டி?
ஐயோ உன்னை உன்னால திருத்தவே முடியாதியா. வாயா போலாம்.
இங்க பாருடி, நீ தரேன்னு சொல்லாம நான் வரமாட்டேன் பாத்துக்க. அப்புறம் நீ மட்டும் தான் தனியா போகணும், நான் இங்கே தான் இருப்பேன்.
ஐயோ இம்சையா நீனு, தரேன் வா போலாம்.
பேச்சு மாறக்கூடாதுடி, நீ தரேன்னு சொல்லியிருக்க, நீ மட்டும் தரல மாமா என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல.
ம், அதெல்லாம் நல்லாவே தெரியும் நீ எப்படின்னு. அதெல்லாம் பேச்சு மாற மாட்டேன், தருவேனா தருவேன். சரி வா போலாம். ஐயோ மாம்ஸ், நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவேல.
அடி, உனக்காக தாண்டி நானு உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்துக்கோடி. உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக தாண்டி மாமாவே இருக்கேன். அதனால உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்துக்கோடி, என் செல்ல பொண்டாட்டி.
லவ் யூடா மாமா. வாயா போலாம். என்ன மாமா இப்படியே பார்த்துக்கிட்டே நின்று இருந்தா டைம் போயிடும், நம்ம போலாமா?
ம், போகணும்ல. சரி பொண்டாட்டி, வா போலாம்.
என்ன மாமா இவ்வளோ சலிச்சுக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு துணி எடுக்க போக பிடிக்கலையா என்ன?
ஐயோ அப்படிலாம் இல்லடி பொண்டாட்டி, உன் கூட எங்கே வரணும்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. ஏன்னா என் கூட வர்றது நீ இல்லை, அதனால எங்கே வேணாலும் எவ்வளோ தூரம் வேணாலும் போக வேண்டி. நீ மட்டும் என் கூட வரேன்னா மாமா சந்தோஷமா இருப்பேன்டி.
ம், அது சரி மாமா, போதும் போதும், வாங்க போலாம்.
கண்டிப்பா போலாண்டி பொண்டாட்டி. மாமா உன்னை தூக்கிட்டு போட்டாடி.
ஐயோ மாமா, அங்க பாருங்க, நிம்மியும் அருண் மாமாவும் இங்கே தான் இருக்காங்க. நீங்க எதுவும் பண்ணீங்கன்னு வைக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா வாங்க. உங்க சேட்டையெல்லாம் சுருட்டி ஓர வைங்க.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த அன்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. எதுவும் செய்வேன், நீ எனக்கு என்ன செய்வாயோ?
இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது.
உனக்காக ஒரு பெண் இருந்து விட்டாள், அவள் கூட உன்னையும் விரும்பி விட்டாள். நீ பறக்கலாம், உன்னை மறக்கலாம், இதற்காக.
இளமைய வருடுறானே, இதயத்தை திருடுறானே, உயிரினை நெருடுறானே, சுகம் சுகமா.
ஐயோ மேம், அங்க பாருங்க, அத்தை மாமா அங்க இருக்காங்க.
ம், ஆமாண்டி, வா போ. என்னப்பா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ? அப்படிலாம் இல்ல அருண், இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். கார்த்திக் வீட்லயும் இப்போ தானே வந்தாங்க. அதான் இப்போ எங்க போலான்ட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அத்தை, அம்மா அப்பாலாம் எங்க அத்தை? அங்கதாம்மா பட்டுசாரி செக்ஷன்ல இருக்காங்கம்மா. வா நம்மளும் அங்க போவோம்.
அம்மா நீங்க போங்க, நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
டேய் அருணே, இங்கேயுமாடா, அவளை விடண்டா.
அட ஏம்மா இப்ப பாரு, நீங்க எதையாவது தப்பாவே நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் இல்லம்மா, அவ சாரியை நான் செலக்ட் பண்ணணும்னு இருக்கேன், அதான் வேற ஒன்றும் இல்லம்மா. அதுக்காக தான் நீங்க போங்க, அவளை நான் கூட்டிட்டு வரேன். <laughs> பார்வதி வா வா, நான் உனக்கு செலக்ட் பண்ணி தரேன். அவன் அவன் பொண்டாட்டிக்கு செலக்ட் பண்ணட்டும். வா வா, நம்ம போ, நம்ம அந்த பக்கமா போய் ரொமான்ஸ் பண்ணுவோம்.
அட என்னங்க புள்ளைய வச்சுக்கிட்டு என்னென்ன பேசுறீங்க, வாங்க போ.
என்னடி அவன் பேசினா ஏத்துக்கிறீங்க, நான் பேசினா ஏத்துக்க மாட்டீங்க? வாடி.
ஐயோ கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க, வாங்க போ.
என்னடி சிரிக்கிற?
இல்லையா மாம்ஸ், ஒன்று நினைச்சேன், அதை நினைச்சு பார்த்த உடனே சிரிப்பு வந்துருச்சியா.
அப்படி என்ன நினைச்சீங்க? எதனா பெட்ரூம் சீனாடி?
ஐயோ உன்ன வேணாயா, நீ என் கோவத்தை கலப்பாத. எப்ப பாரு நான் உன்னை அதெல்லாம் நினைக்கல. நான் என்ன நினைச்சேன்னா நீ ஏன் இவ்வளோ சேட்டை பிடிச்சவனா இருக்கிறேன்னு இப்பதான் தெரியுது. ஏனோ மாமா அப்படி இருக்கார்ல, அதான் அச்சு பேசுறாம வந்திருக்க, வேற ஒன்றும் இல்லை.
ம் ஆமா, நான் எங்க அப்பா மாதிரி.
ம் அதை சொல்லவே வேணாம், நல்லாவே தெரியுது. சரி வாயா மாம்ஸ் போலாமா?
ம் போலாண்டி. கார்த்திக்கும் அனன்யாவும் பின்னாடியே வந்திருந்தாங்க, ஆளை காணுமே.
ஐயோ மாம்ஸ் அங்க பாரு, அவங்களும் வந்துட்டாங்க.
ம் ஆமாண்டி. சரி அவங்களும் வந்ததும் போய் எடுத்துருவோம். ஐயோ சாரி சாரி, என்ன ரொம்ப லேட் ஆயிடுச்சோ?
அதெல்லாம் ஒரு லேட்டும் இல்லை மாப்பிள்ள, கரெக்டாக தான் வந்திருக்கீங்க. நாங்களும் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். ம் ஆமாண்டா கார்த்திக், நாங்களும் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தோம். சரி வாங்க, முதல்ல போய் புட புடவைய பார்த்துருவோமா?
ம் ஆமாம்மா, வாங்க ஃபர்ஸ்ட் புடவைய பார்த்துருவோம், அப்புறமா மற்றவங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுத்துருவோம்மா.
ம் ஆமாண்டா, கொஞ்சம் சீக்கிரம் பார்க்கணும்டா. அப்புறம் ஜுவல்ஸ்லாம் வேற வாங்க வேண்டியது இருக்குல்ல. முதல்ல இதை பார்த்துட்டு அப்படியே ஜுவல்லரி ஷாப்புக்கும் போயிடுவோம், ஓகேவா?
ஆ புடவைய கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுக்கலாமே. அதை எடுத்துட்ட பிறகு அப்புறமா டைம் இருந்தால் ஜுவல்லரி ஷாப் போவோம், இல்லைன்னா நாளைக்கு கூட போகலாமா? ம் அது சரி மகனே, நீ இப்படியே ஜோடியா சுத்துறதுலேயே இருக்கிற நாள் இல்லை பார்த்துக்க. கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளேயே பர்ச்சேசிங் வேலையெல்லாம் முடிச்சாதான் பத்திரிக்கை வைக்கணும், அது பார்த்துக்க. சரி சரிப்பா, வாங்க போவோம்.
டேய் கார்த்திக்,
<laughs> அட ஐஷு, வா ஐஷு, ஏன் அங்கே நின்றுட்டு இருக்க, வா.
டேய் ஏர்போர்ட்டுக்கு வாடா என்ன, ஏர்போர்ட்டுக்கும் வரல. சரி வீட்டுக்கு வந்தா வீட்டில் இருப்பேன்னு பார்த்தா இப்படி அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டியாடா. உன்னெல்லாம் நம்பி இந்த ஊருக்கு வந்திருக்கேன் பாரு, உன்ன போடா.
ஏய் சாரி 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 ஐஷு, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல உன்னை கண்டிப்பாக ஏர்போர்ட்லேருந்து பிக்கப் பண்ண நான் வரமாட்டேன்னு. அதுக்கு பதிலாக தானே வண்டி அனுப்புனேன், நீயும் சேஃபாக வந்து சேர்ந்துட்டல. அப்புறம் என்ன இந்த மாதிரிலாம் கோவம் காட்டக்கூடாது, சொன்னா கேளுமா, தயவு செஞ்சு கையை எடுத்துருமா.
அதெல்லாம் எடுக்க முடியாதுடா. நான் எவ்வளோ தனியாக வந்தேன் தெரியுமா? ஏண்டா இங்க இருக்க ஏர்போர்ட்ல இருந்து என்னை கூட்டிட்டு வர்றதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குல்ல? முன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா நானு.
இங்கே பாரு ஐஷு, சொன்னா கேளு, இது கடை, ப்ளீஸ் கொஞ்சம் கையை எடுத்துருமா. நல்ல பொண்ணு இல்லை, என் நல்ல ஃப்ரெண்டு இல்லாமா, கையை எடுத்துட்டு தாங்க.
ம் சரி, நீ இவ்வளோ கெஞ்சிரியேன்னு போனா போட்டோன்னு எடுக்கிறேன்டா. வீட்டுக்கு வா, உனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக காட்டுறேன்.
ம் சரிம்மா, வீட்டுக்கு வந்து என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க, இப்போ கையெடுமா, கடையில் எல்லாரும் பார்க்குறாங்க, ப்ளீஸ்.
ஐயோ மாம்ஸ், என்னையா என்ன நடக்குதாங்க? யார் அவங்க?
ம் அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். கார்த்திக் பேசுறதை வச்சு பார்க்கும்போது அநேகமாக கார்த்திகோட ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரியா, என்னதான் ஃப்ரெண்டாவே இருந்தாலும் இப்படியா? அங்க பாரு, அனன்யா ஃபேஸே மாறி போச்சியா.
ம் ஆமாண்டி, நானும் பார்த்தேன். ஆனால் கார்த்திக் இப்படி நடந்துக்க மாட்டானே, என்னன்னு தெரியல. சரி நம்ம எதுக்கும் அவசரப்பட வேணாம், கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம். ஏன்னா கார்த்திக் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும்ல.
ம் கார்த்திக் மாம்சை பத்தி நல்லாவே தெரியும். அதை விட அனன்யா பத்தி அவருக்கு நல்லா தெரியும். எப்படி தெரிஞ்சு இப்படி அலோ பண்றாரு? அதுவும் அவங்க தொட்டு தொட்டு பேசுறாங்க. ஐயோ எனக்கு அனன்யா பார்க்கவே கஷ்டமா இருக்கே.